இன்னைக்கு மேம் விஜய் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, நீங்க இந்த மாதிரி வழக்குகள்ல நீங்க கொடுத்துடலாம், இது நீங்க வந்து சட்டம் ஒழுங்கு பெண்கள் பாதுகாப்பு இவ்வளவு மோசமா வச்சுக்கிட்டு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது, காவல்துறை அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. நடுவுல வந்து நாங்க சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டோம், எங்க ஆட்சியில தான் அஞ்சு மாசத்துல முடிஞ்சிச்சுன்னு இப்படி உடனே வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களே, உடனே இந்த கிரெடிட் எடுத்துக்கிறீங்களே, ஏற்கனவே உங்க ஆட்சியில சட்டம் ஒழுங்கு அவ்வளவு நிலையில இருக்குன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டா ஒரு பதிவு வைக்கிறாரு. ஏன் இப்படி பச்சை பொய் பேசுறீங்க, மக்களை ஏன் ஏமாத்துறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு.
ம்
எடப்பாடியும் அதே கேள்விதான் வைக்கிறாரு. இப்ப தொடர்ச்சியான இந்த விமர்சனங்கள், சோ இந்த வழக்குல திமுக அந்த கிரெடிட் போயிடக்கூடாதுங்கிறதா நோக்கமா, இல்ல இதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ தொடர்ச்சியாக இந்த அரசின் மீது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
எஸ்.
இது எப்படி இருக்குன்னா, காங்கிரசினுடைய ஆட்சி இருந்து இல்லையா மத்தியில, அப்போ திடீர்னு வந்து அண்ணா ஹசாரே அப்படின்னு ஒருத்தர் வந்தார்.
ம் ம்
வந்து ஊழல் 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 ஊழல்னாரு.
ஊழல் ஒழிக்க
நம்மெல்லாம் கூட ஐயோ ஆமா ஊழலா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பரிதவிச்சு போயிருந்தோம்.
இந்தியாவே ஆதரவு கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் டூ ஜி கற்றை வழக்கு அப்படி இப்படின்லாம் போய் கடைசியில ஆட்சியெல்லாம் மாறிச்சு, எல்லாம் வந்துட்டாங்க. இன்னைக்கு எப்படியா இருக்கு நிலைமை?
ம்
இன்னைக்கு சொல்லுங்க, ஊழல் முற்றிலுமாக ஒழிந்து விட்டது, ஊழலே கிடையாது, இல்ல ஊழல்ல இருந்தெல்லாம் மீட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுதா? அப்போ ஒரு அரசை வீழ்த்துவதற்காக இவர்கள் கையில எடுத்துக்கொண்ட ஒரு உத்தி தான் ஊழல்னு.
ம்
அந்த மாதிரி இங்க என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லாம் உண்மைதான், வாஸ்தவம்.
ம்
ஈரோடு பக்கத்துல அஹ் முதிய தம்பதிகள் வயசாகி தனியா இருக்கிறாங்க அப்படின்னா கஷ்டம். அதே மாதிரி இதுல அரக்கோணம், சேலம், இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல.
அரக்கோணம்
அப்புறம் பெண்களினுடைய பாதுகாப்பு என்ன இருக்குன்னா, பச்சை குழந்தை பிஞ்சுகள் எல்லாம் வந்துட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுறாங்க.
ம்
அதுலயும் திமுக பிரமுகர் வீட்டுல எல்லாம் கூட பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அத வேலைக்கார பெண்கள் அந்த மாதிரி எல்லாம்.
ம்
அப்போ சட்டம் ஒழுங்கு என்ன ஆயிடுச்சு? அப்போ இந்த அரசு வெறுமனே விளம்பரத்துக்காக எல்லாத்தையும் பண்ணிக்குது போல இருக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாம்.
ம்
ஆனா பக்கத்துல இருக்கிற மாநிலம் என்ன, பக்கத்துல இருக்கிற மாநிலம் என்ன, வடக்குல இருக்கிற மாநிலம் என்ன அப்படின்னு ஒரு ஒப்பீடு எதுவும் வேண்டாம்.
ம்
அதாவது இங்க இருக்கக்கூடியதெல்லாம் சரியானது அப்படின்லாம் வேண்டாம், சும்மா ஒரு ஒப்பீடு பண்ணி பார்த்தால் அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம், மடுவுக்கும் மலைக்குமான ஒரு வித்தியாசம்.
ம் ம் ம்
அதுக்காக இங்க வந்து நடக்கிறதெல்லாம் சரி அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம்
ஒரு பெண்ணாக நான் அந்த மாதிரி அயோக்கியத்தனமான ஒரு வேலையை நான் செய்ய மாட்டேன்.
ம்
ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்வதற்கு போன இருந்த ஒரு ஆட்சியினுடைய தொடர்ச்சியோன்னு எனக்கு தோணுது.
ம்
போன ஆட்சியில தான் தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடக்குதுங்க. அப்படியே ஈ காக்காவை சுட்டு போடுற மாதிரி அத்தனை உயிர்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறமா முதல்வர் சொல்றாரு, அன்னைக்கு இருந்த முதல்வர் எவ்வளவு பாராட்டணும் தெரியுமா அவரை, தொலைக்காட்சியில தாங்க நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்றாருன்னா அப்போ சட்டம் ஒழுங்கு என்னவா இருக்கு?
ம். ம்.
அன்னைக்குதான் வந்து இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கெல்லாம் பாக்குறோம்.
ம்.
இப்படி பல்வேறு சட்ட பிரச்சனைகள், எத்தனையோ சீர்கேடுகள் நடந்து அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு ஓரளவு நம்ம இரும்பு கரம் கொண்டு அதை ஒடுக்கி இருந்தாலும் அதனுடைய சில தொடர்ச்சிகளை இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு.
ம். ம். ஸோ ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமா இந்த மாதிரி பெரிய ஒரு இல்லைன்ற மாதிரி பொள்ளாச்சி, தூத்துக்குடி மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமா இல்லை, அங்கங்க இண்டிவிஜுவல் கிரைம்ஸா நடக்குதுன்னு சொல்றீங்க.
ஆஹ் அதுக்கும் அரசு வந்து ஒரு சரியான பார்வையை எடுத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய மாணவர்களை வழி நடத்துவதற்காக சிற்பின்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க.
ம். ம்.
அப்போ இந்த சிற்பி அப்படின்ற திட்டம் வழியாக என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பயிற்சி கொடுத்து அவங்க வந்து ஒரு தவறான பழக்கத்திலேயோ அல்லது போதை மாதிரியான ஒரு பழக்கத்திலேயோ ஈடுபடாம அவங்கள வந்து மீட்டெடுப்பதற்கான ஒரு வேலையை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த கொரோனா தொற்று நோயால பாதிக்கப்பட்டப்போ அது வந்து என்ன சொல்றது, ஒரு கிட்டத்தட்ட பெரிய ஒரு விடுதலை மாதிரி. எங்கேயுமே போக வேண்டியதில்லை, எங்கேயும் வர வேண்டியதில்லை, எப்ப வேணாலும் தூங்கலாம், எப்ப வேணாலும் எழுந்துக்கலாம், படிக்கணுமா வேணாம் பாஸ் போட்டுடுவாருங்க அப்படின்ற ஒரு சூழல்ல இருந்தப்போ மாணவர்களுக்கு ஓரளவு என்ன மாதிரி எதை நோக்கி போறோம் அப்படின்றதுல ஒரு சின்ன குழப்பம் வந்து வந்துருச்சு.
ம். எஸ். இருக்கு.
அதை நான் உண்மையா ஏத்துக்குதான் ஆகணும்.
ம். ம்.
இப்போ இந்த சூழல்ல இருந்துதான் நம்ம இப்போ இன்னைக்கு வரக்கூடிய இந்த நிலைமையை வந்து நம்ம பாக்குறோம்.
ம்.
அதனால இந்த மாதிரியான சின்ன சின்ன சறுக்கல்கள், சின்ன சின்ன சரிவுகள் இருக்கு.
ம்.
அதையும் அரசு வந்து சரி பண்ணி எடுத்துட்டு போகணும்.
ம்.
அதுவும் அரசினுடைய கடமைதான்.
ம்.
அதனால அதை வந்து நம்ம மறுப்பதற்கு இல்லை. அதனால ஒட்டுமொத்தமா எங்கேயுமே கிடையாது, இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவது எதனுடைய அடையாளம்னு கேட்டா, எப்படி டெல்லியில வந்து காங்கிரஸ மாத்திட்டு இன்னொன்னு கொண்டு வரணும்னு நினைச்சாங்களோ அந்த மாதிரி இதுக்குத்தான் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர இதுல எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது.
ம். ம்.
இப்ப தவெகவினுடைய தலைவர் தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை இந்த அளவுக்கு விமர்சனம் பண்றார்.
விமர்சிக்கிறாரு. ம்.
எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, அவருடைய கொள்கை எதிரியாக பாஜக இருக்கு.
ம்.
அந்த பாஜகவினுடைய நேரடி கூட்டணியில இருக்கு அதிமுக.
ம்.
அந்த அதிமுகவை பத்தி இதுவரைக்கும் ஒரு காத்திரமா எந்த ஒரு விமர்சனமும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க எல்லாரும் மறைமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க. இவரை யார் இறக்கி விட்டாங்க அப்படின்றது மக்களுக்கே இந்நேரம் வெளிச்சமா புரிஞ்சிருக்கும்.
இல்ல, அதுக்கு தான் அவரு பதிலும் சொல்றாரு. அதிமுக வந்து நீங்க இது பண்ணா அதுக்கு மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க. இப்ப அவங்க எதிர்கட்சியா இருக்காங்க. அவங்கள ஏன் நாங்க விமர்சிக்கணும்? ஆளுங்கட்சியா திமுக இருக்கு.
உம்
நீங்க இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது அவங்கள தான் விமர்சிக்கணும். எதுவுமே இல்லாதவங்கள ஏன் விமர்சிக்கணுங்கிறது தான் அவங்க பதிலா இருக்கு.
இல்ல, உங்க கொள்கை எதிரியா இருக்கிறவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அப்போ நீங்க விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா?
ம். ம்.
எனக்கு புரியல. ஏன்னா உங்க கட்சியில இருந்து வைஷ்ணவி அப்படின்ற ஒரு பெண்மணி வெளியில வராங்க.
ம். ம்.
அவங்க வரும்போது கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, இது இன்னொரு பாஜகன்னு சொல்லிட்டு போறாங்க.
ம்.
அப்போ மக்களுக்கு அரசல் புரசலா ஒரு சந்தேகம் இருந்தத இவங்க தீர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க.
இல்ல அவங்க என்ன சுதந்திர போராட்ட தியாகியான தவெகவினர் கேக்குறாங்க.
இல்லதான், ஆனா அந்த கட்சிக்காக உண்மையாக உழைச்சிருக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
ஒரு பெண்ணாக இந்த மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்போ பெண்ணுக்கான தாவேக்காவுல நமக்கு என்ன ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, எங்களுடைய கொள்கையிலேயே பாத்தீங்களா பெண் தலைவர்களை நாங்க தலைவிகளாக ஏத்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு கட்சியை நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்போ பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி தவெக, இளைஞர்களுடைய ஆதரவை பெற்ற கட்சி தவெக அப்படின்னு தானே போய் சேர்ந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
திடீர்னு பார்த்தா அந்த பெண்களுக்கு இதுக்கு முன்னாடியே எங்களை கொடியேத்த விடலைங்க, எங்களை முன்னாடி விடலைங்க அப்படின்னு சில பெண்கள் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சமரசம் செய்யப்பட்டுச்சு அதெல்லாம். இப்போ ஒரு பெண் அப்படியே கட்சி தொடங்கி எத்தனை வருஷங்க ஆச்சு அதை பாக்கணும்ல.
ம்.
இப்பதாங்க இன்னும் ரெண்டு வருஷம் கூட முடியல, அதுக்குள்ள அந்த கட்சியில இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் வெளியில வந்துட்டு இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்றது?
ம். இல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க இந்த கட்சிக்கு எந்த பொறுப்பும் இல்ல, கட்சியில அவங்களுக்கு நாங்க எதுவும் இது பண்ணல, அவங்க கட்சி ஒரு உறுப்பினர் அவ்வளவுதானே தவிர விஜய் அவர் த தளபதியோட ரசிகைன்ற லெவலில் தான் இருந்தே தவிர அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அவங்க போனா போகட்டும், அதனால எங்களுக்கு என்ன இருக்கு, இது திமுகவோட அஜெண்டா, அவங்க திமுக இது பண்ணி இது பண்ணி கடைசியா கூப்பிட்டுக்கிட்டு இப்போ ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிறத தவெகவினர் அந்த அவங்க வைஷ்ணவிக்கு பதில் விமர்சனமா வைக்கிறாங்க.
உம் அவங்க கூட அதுதான் சொன்னாங்க, எனக்கு எந்த பொறுப்புமே கொடுக்கல, நான் பொறுப்பை ஏற் ஏற்கக்கூடிய அளவுல நான் தகுதி பெற்றவள் அப்படின்றதான் அவங்களும் சொன்னாங்க.
ம். ம். அது கட்சி தலைமை தானே முடிவு பண்ணணும்.
அத இல்ல இல்ல நீங்க வந்து நீங்க அந்த பூத் கமிட்டிக்கான ஒரு மீட்டிங் நடந்தது பாத்தீங்களா?
ஒரு ஒரு கட்சியில அவ்வளவு பேர் இருப்பாங்க. ம். ம்.
அதுல வந்து இந்தந்த தொகுதிகளுக்கு யார் இருக்கீங்க யார் இருக்கீங்கன்னு ஏலம் விட்டாங்க இல்லையா?
ம்.
அப்போ இந்த பெண்மணிக்கு ஏன் வந்து நீங்க அந்த இடத்த கொடுத்திருக்க கூடாது அப்படின்றதான் நம்முடைய சந்தேகம்.
ம். ம்.
நம்ம சாமானியனா நம்ம அந்த கூட்டத்துக்கு போகல, அங்க என்ன பெருசா நடந்தது அப்படின்னு நமக்கு தெரியல.
ம். ம்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓட்டு போடுவதற்கு கூட ஏற்ற வயதில்லாதவங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சிருக்கீங்க, ஆனா எனக்கு வந்துட்டு அங்க இடமே கிடைக்கலையே, எனக்கு உள்ளேயே அந்த வர்றதுக்கு முடியலையே அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்யறாங்க.
ம்.
நான் எனக்கு எந்த பொறுப்புமே இல்லாம இருக்கிறேனே அப்படின்ற அந்த ஒரு வருத்தத்தை பதிவு செய்யறாங்க.
ம்.
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியில இந்த அளவுக்கு ஆர்வத்தோடு இருக்கிறவங்கள நீங்க அரவணைச்சு போறது தானங்க சரியான ஒரு கட்சியாக இருக்க முடியும்.
ம். ம்.
அதைத்தான் நாங்க முன்வைக்கிறோம்.
இப்போ இதுல விஜய் தொடர்ச்சியா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த இடி ரெய்டை ஒட்டி ஒரு கடுமையான அறிக்கை, இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்து பொதுவா ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு ரியாக்ஷன் தவெக கிட்ட இருந்து வரும். பட் இந்த தீர்ப்பு வந்து இமிடியேட்டா இன்னைக்கு ஒரு கடுமையான அறிக்கை அவரோட ட்விட்டர்ல போட்டிருக்காரு. நேரடியா அரசியல்ல திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிற இடத்துக்கு நகர தொடங்கிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
இது வந்து எப்படி சிரிப்பாங்கன்னு தெரியலங்க எனக்கு.
ம். இல்ல அவரு தான் சொல்றாரு.
திமுக திமுகவினுடைய நிலைப்பாடு என்னங்க?
ம். ம்.
அது எப்போ வந்து தொடங்கி என்னெல்லாம் போராட்டங்களை முன்னெடுத்து எந்த அளவுக்கு மக்களுக்கு திராவிட சிந்தனைகளை ஊட்டி இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் சொத்துரிமை கிடைச்சிருக்கு, இந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்கு, இந்த அளவுக்கு கல்வி பரவலாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம், முக்கியமான காரணம் திமுக தான்.
ம். இல்ல, தவெகவும் அதை மறுக்கல. அதோடைய நீட்சி தான், அதோட நீட்சி தான் நாங்களும் எங்களுடைய கொள்கை தலைவரும் பெரியார் தான், அம்பேத்கர் தான்.
ம் ம்
இப்போ அரசியல் ரீதியா திமுக வீழ்த்தப்படணும். நாங்களும் வந்து திராவிட கட்சிகளோட தொடர்ச்சி மாதிரி தான் அவங்களும் பேசுறாங்க.
சரி, இதுக்கு இவரு செந்தில்வேல்னு சொல்லக்கூடிய ஒரு தோழர், அவர் சொன்னக்கூடிய அந்த இதை வந்து பதில வந்து சொல்லியே ஆகணும்.
ம். ம்.
ஏன் வந்து தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு கட்சி தொடங்கினார் அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு காரணம் தான்.
ம்.
இன்னைக்கு இவங்க யோகி பாபு அவர்களும் பரோட்டா சூரி அவர்களும் கதாநாயகன்களாக மாறிட்டாங்க.
ம்.
அதனால தனக்கு வந்து இடம் இல்லாம போயிடும், தன்னுடைய இடம் பறி போயிடும் அப்படின்னால்தான் சரி இது வேண்டாம், சினிமா துறை வேண்டாம் அப்படின்னு சொல்லி கட்சிக்கு வந்துட்டாரு.
என்ன லாஜிக் நீங்களே சொல்லுங்களேன். யோகி பாபு சூரி எங்க இருக்காரு, விஜய் எங்க இருக்காரு?
உம் இதேதான் திமுகவும் கேக்குது.
ம்.
திமுக எங்க இருக்கு, தவெக எங்க இருக்கு?
ம்.
தவெக எப்படி வந்து திமுகவுக்கு ஒரு எதிர்நிலையில இருந்து ஒரு எதிர்கட்சியாக வரக்கூடிய தகுதி இன்னும் வாங்கிக்கல, வரக்கூடாதுன்னு சொல்லல, நான் மறுபடியும் சொல்றேனே, ஒரு ஜனநாயக நாட்டுல நீங்களும் கட்சியை தொடங்கலாம், நானும் கட்சியை தொடங்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு ஆளும் கட்சியினுடைய எதிர்கட்சியாக வருவதற்கு அத்தனை வருஷ பயணம் இருக்கு இல்லையா, அத்தனை வருஷ உழைப்பு, தகுதி எல்லாமே இருக்கு இல்லையா, அதை வளர்த்துக்கோங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
ம்.
வளர்த்துக்கிறதுக்கு முன்னாடியே இருபத்தி ஆறுல நான் தான் முதல்வர் அப்படின்னா படமா இது?
ம். ம்.
ஒரே பாட்டுல திடீர்னு வளர்ந்துருவான் குழந்தை, அப்படியே வளர்ந்துருவான், ஒரே பாட்டுல திடீர்னு பணக்காரன் ஆயிடுவாங்க. எனக்கு கூட ஆசைதாங்க, ஒரே இதுல வந்து இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துல வந்து ஒரு பென்ஸ் கார் எடுத்து ஓட்டணும்னு.
ம். ம்.
வாழ்க்கை அப்படியாங்க?
ஆனா என்னன்னா, இப்போ சமீபத்துல ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி விஜய் பதினெட்டு சதவீத வாக்கு வாங்குவாருன்னு ஒரு கருத்து கணிப்பு வருது. அதுக்கப்புறம் India India Today C voter கருத்து கணிப்புல முதல்வருக்கு அப்புறம் மக்களால விரும்பப்படுற யார் முதல்வரா வரணுன்ற பட்டியல இபிஎஸ்க்கு முன்னாடி ரெண்டாவது இடத்துல விஜய் இருக்காரு. இல்ல ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்த சில கருத்து கணிப்புகள், திரு பாண்டே அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பாகட்டும், இன்னும் சில கருத்து கணிப்புகள்ல விஜய் இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு, அவர் திமுக ஓட்டை தான் உடைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆனா சில கருத்து கணிப்புகள் எல்லாமே வருது. சோ அப்ப இதெல்லாம் நீங்க நம்ம டபுள் டிஜிட்னு பேசிட்டு இருக்கும்போது இருபது இருபது பர்சன்டேஜ் அதிமுகவோட பர்சன்டேஜ்.
ம் ம்
சோ அந்த இடத்துக்கு விஜய் வராருன்னா அப்போ அது ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இல்ல முதல் தேர்தல்லையே.
சரி, நான் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
ம்.
ஒரு மதில் மேல ஒரு பூனை நிக்குது, அது வலது கை பக்கம் குதிக்குமா இடது கை பக்கம் குதிக்குமா?
ம். அதான் கொள்கையை பொறுத்து வலதா இடதான்னு. ம்.
அந்த மாதிரி தாவேக்காவுல சில பேர் டபுள் டிஜிட்ன்றாங்க, சில பேர் சிங்கிள் டிஜிட்ன்றாங்க, சில பேர் முதல்வன்றாங்க. இது வரைக்கும் தேர்தல்லயே நிக்கல.
ம்.
தேர்தல்ல நின்னாதான் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன அப்படின்றது தெரியும்.
ம்.
இப்போ இன்னைக்கு வரைக்கும் அதுல வந்து அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் தொண்டர்களா ரசிகர்களா?
அதை முதல்ல தீர்மானம் பண்ணுங்க.
ம்.
ரசிகர்கள் வேற, தொண்டர்கள் வேற. எனக்கு கூட விஜயை பிடிக்கும், நானும் விஜயினுடைய ரசிகை தான்.
ம்.
ஆனா என்னுடைய ஓட்டு அவருக்கு தான் போகுமா தெரியல.
ம்.
அப்படின்னா அப்போ ரசிகர்களுடைய ஓட்டுகள் எல்லாம் இது இது ரசிகர்கள் எல்லாம் தொண்டர்களாக மாறி ஓட்டு போடுவாங்களா தெரியல. அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் பண்றது எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டா கருத்து கணிப்பு இல்ல, கருத்து திணிப்பு.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல்ல என்னெல்லாம் பேசினாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கணும். எப்பவுமே மக்களுக்கு ஜெயிக்கிற குதிரையில தான் பந்தயம் கட்டணும், அதனால ஜெயிக்கிற இதுலதான் வந்து நான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற ஒரு மனநிலை உண்டு.
ஓகே. ம். ம்.
அந்த மனநிலையை பயன்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து இதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவருடைய தேர்தல்ல நிக்காம அவருடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படின்றத நம்மளால, அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்ற மாதிரி.
ஆனா என்னன்னா மேம், ஒரு கருத்து கணிப்பு இல்ல, ஒரு ரெண்டு மூணு கருத்து கணிப்புகள் தொடர்ச்சியா அந்த நம்பரையே உறுதிப்படுத்துது அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு உச்ச நட்சத்திரமா இருக்காரு, ஒரு பெரிய ஃபேன் பேஸ், ஒரு மாஸ் கிரௌடு வச்சிருக்கவர், எங்க போனாலும் கூட்டம், ரஸ்ட் ஏர்போர்ட்லாம் அவ்வளவு ரஷ், நடக்கவே முடியல, கார் போக முடியல, ரோட் ஷோ அவ்வளவு இது இருக்கும்போது அப்போ இந்த பெர்சன்டேஜ் ஒருவேளை ஒரு பதினஞ்சோ பதினாறோ, ஏன்னா விஜ- விஜயகாந்துக்கு வந்த அளவு விட அதிக கூட்டம் வருதுன்றதெல்லாம் கூட சில கருத்து கணிப்புகள்லாம் சொல்றாங்க. அப்படிங்கிற பட்சத்துல ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா விஜய?
உங்களுக்கு விஜய் மேல ஏங்க இவ்வளவு கோவம்?
ம்.
அவங்க எல்லாம் அந்த மக்கள்லாம் வந்தாங்களே, ஏர்போர்ட்ல என்ன அட்டகாசம் பண்ணாங்கன்னு பாத்தீங்களா?
ம். ம்.
இது மேல ஏறி நிக்கிறாங்க, அது மேல ஏறி நிக்கிறாங்க.
பார்க்கணுங்கிற ஆர்வம் தான். ம்.
அப்போ அவங்க என்னவா பாக்குறாங்க?
ம்.
நட்சத்திரமா பாக்குறாங்களா, தலைவனா பாக்குறாங்களா?
ம்.
நட்சத்திரமா தான் பாக்குறாங்க.
ம்.
இப்போ ரோட் ஷோ வரும்பொழுது திடீர்னு ஒரு நபர் அப்படியே மேல ஏறி வண்டி மேல ஏறி அவர்கிட்ட போன உடனே பதறிட்டாங்க இல்லையா?
ம்.
அப்போ அதெல்லாம் எதை காட்டுகின்றது அப்படின்னு சொன்னா, மக்களுக்கும் இவருக்குமான நெருக்கம் என்பது இன்னும் ஒரு டிஸ்டன்ஸ்லயே இருக்கு அப்படின்றதுதான் காட்டுது.
ம். ஓகே.
அதனால இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு நட்சத்திரமாக, திரை நட்சத்திரமாக நல்லா இருக்கிறார். நமக்கு அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவர் தன்னை தலைவராக தகவமைத்து கொண்டாரா?
ம்.
அதுதான் ஒரு பெரிய கேள்வி. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே இந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுது.
ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறாங்கன்றீங்களா?
ஆமா, ஆசை இருக்கு அரசால, அம்சம் இருக்கு கழுத மேய்க்கன்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால அவங்க எல்லாரும் இப்படி ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த திராவிட மண்ணுக்கு நன்மை செய்யக்கூடிய கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக.
ம்.
இப்போ இடஒதுக்கீடெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீதம் கொண்டு வராங்க. அவங்களுக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து சமூக நீதி வீராங்கனை அப்படின்னு பட்டம்லாம் கொடுக்குறார்.
சமூக நீதி.
அப்போ இந்த ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி இந்த மண்ணினுடைய அரசியல் என்ன, இந்த மக்களினுடைய தேவை என்ன அப்படின்னு புரிஞ்சுட்டு பண்றாங்க.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அம்மா உணவகத்தை நம்ம மறுக்க முடியுமா?
ம்.
கொரோனா காலத்துல கூட யா எதுவுமே முடியாதவங்களுக்கு, சாலை ஓரங்கள்ல இருந்த மக்களுக்கெல்லாம் அதுதான் உணவு கொடுத்திருக்கு.
ம்.
அதனால அப்போ இந்த மண்ணினுடைய அரசியல் என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க தான் இவங்க ரெண்டு பேரும்.
இல்ல, இது இதோட தொடர்ச்சியா நீங்க விஜய் பார்க்கலையான்னு கேக்குறேன். இவங்க அதிமுக திமுகவோட தொடர்ச்சின்னு அவர் தன்னை கிளைம் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு. கொள்கை தலைவர்களை அவங்க வச்சு பார்க்கும்போது அவருக்கு இருக்கிற விமர்சனம் சமூக நீதி பத்தி விஜய்க்கும் இதே பார்வை தான், இடஒதுக்கீடு பத்தி விஜய்க்கும் இதே பார்வை தான், மொழிக் கொள்கைக்கும் அதிமுக திமுக பார்வை தான் விஜய்க்கும். எங்க மாறுபடுறாருன்னா ஆட்சி நடத்துற விதம். நீங்க ஊழல் ரெண்டு கட்சிகள் ஊழல் பண்ணியிருக்கீங்க, நான் ஒரு நல்லாட்சி கொடுக்குறேன் அப்படின்ற இடத்துல மட்டும்தான் அவர் டிஃபர் ஆகுறாரு. ஆட்சி நடத்துறதுல அவர் டிஃபர் ஆகுறாரு. கொள்கையெல்லாம் சிமிலரா தானே இருக்கா? அப்ப அதனுடைய தொடர்ச்சி தானே திராவிடத்தோட தொடர்ச்சி. நம்ம எப்படி திராவிட அவர் திராவிடத்தோட சிசுலாம் சில பேர்லாம் அவரை கிளைம் பண்ணிக்கிறாங்க.
உம் உம் இவர் திரைப்படத்துல நடிச்சதுக்கான சம்பளம் வாங்குறாரு இல்லையா?
ம்.
சம்பளம் வெள்ளை பணத்துலதான் வாங்குறாரா?
வாங்குறாங்கன்னு தான் சொல்றாங்க, டாக்ஸும் கட்டுறாருன்னு சொல்றாங்க.
டாக்ஸும் சரியான நிலையில கட்டலை அப்படின்றதுதான் குற்றச்சாட்டே.
ம். ம்.
அவர் வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்த காருக்கு கூட டாக்ஸ் கட்டலை அப்படின்றதுதான் குற்றச்சாட்டே.
ம்.
அப்போ இவங்க என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வராங்க அப்படின்னு கேட்டா, ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவார் இல்லையா, என்னை யார்டா இதுல புடிச்சு தள்ளி விட்டாங்கன்னு, அந்த மாதிரி ஒரு நெருக்கடியின் காரணமாக அவர் இன்னைக்கு இந்த தவெக அப்படின்னு சொல்லி வந்து நிக்கிறார்.
ம். ம். இல்ல, அவருக்கு என்ன நெருக்கடின்னு சொல்லுங்க. நீங்க ரஜினி சொன்னீங்கன்னா கூட பாஜக ஒரு நெருக்கடி கொடுக்குது, அவங்க சைட்ல இருந்து ஒரு ப்ரெஷர் போடுறாங்க, அவர் அரசியலுக்கு இறக்குறது.
உம் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஈடின்னு ஒண்ணு வந்தது இல்லையா, அவர் படப்பிடிப்புல இருந்தப்போ படப்பிடிப்புல இருந்து வேக வேகமா வந்தார்.
விஜய்க்கு என்ன நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா திடீர்னு கட்சி தொடங்கார்.
ம்.
இப்போ உங்களுக்கு அந்த இது ரெண்டு பாயிண்ட் இப்போ மீட் ஆகிற இடம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
ம். ம். ம்.
அப்ப யார் நெருக்கடி கொடுத்தாங்க, யார் அவரை கொண்டு வந்து இறக்கி விட்டாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
ம். ம்.
அவர் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் as I am suffering from leave fever அப்படின்ற மாதிரி லீவ் லெட்டர் கொடுத்துட்டார்.
ம்.
இப்போ இவர் வந்துட்டு அதுக்கு பதிலாக இவர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகியிருக்கிறார் அப்படின்றதான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால இருபத்தி ஆறுக்கு அப்புறமா இந்த கட்சின்னு ஒண்ணு இருக்கா என்ன அப்படின்றத பார்ப்போம்.
இல்ல மேம், இப்போ என்னன்னா நீங்க சமீபத்துல ஒரு சில விமர்சனங்கள் வைக்கும்போது கூட விஜய் இன்னும் களத்துக்கு வரல, இன்னும் அவர் வந்து படப்பிடிப்புலயே தான் இருக்காருன்ற மாதிரியான ஒரு வருது. ஆனா இப்போ ஒரு நேரடியா திமுகவை எதிர்க்கிறாரு. க ஈவன் எடப்பாடி பழனிசாமி வைக்கிற வரி வார்த்தைகளை விடவும் இவர் இன்னும் கடினமா போறாரு. எடப்பாடி பழனிசாமி கேள்விகளை தான் முன்வைக்கிறார். ஆனா இவர் பச்சை போய் நீங்க ஏமாத்துறீங்க, மக்களுக்கு புரியிற மொழியில அவரோட அறிக்கைகள்லாம் தொடர்ச்சியா வருது, மக்கள் கிட்ட அது கொஞ்சம் கொஞ்சமா கனெக்ட் ஆகும். இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ், மாற்றத்தை விரும்புறவங்க, நியூ ஓட்டர்ஸ், பிளஸ் அவர் முக்கியமான கருத்து கணிப்புகள்ல அவர் அதிமுக ஓட்டை உடைக்கல, திமுக கிட்ட இருந்து சிறுபான்மையினர் வாக்குகளை உடைக்கிறாரு. திமுக வாக்குகளை உடைக்கதான் உடைச்சுதான் அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நகர்றாருன்றது ஒரு திமுக ஒரு அலாமிங் தானே இது.
திமுகவினுடைய அந்த சிறுபான்மையினருக்கான ஓட்டை வந்து இவர் அறுவடை பண்றார் அப்படின்ற ஒரு பொய்யான பிம்பத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க.
பொய்யான பிம்பம் தான்றீங்களா?
ஆமா, சிறுபான்மையினருடைய எந்த அளவுக்கு ஆதரவை இவர் முதல்ல பெற்றிருக்கார், இவருடைய படங்கள் காட்டக்கூடிய காட்சி என்ன, சிறுபான்மையினர் பற்றி இவருடைய படங்கள் என்ன மாதிரியான பிம்பத்தை கொடுக்குது, ஏற்கனவே சிறுபான்மையினர் பத்தி அவங்க ஏற்கனவே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து கேள்விப்பட்டோம்.
ம். ம். ம்.
அதாவது இவரை வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய நபராகவே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதுதான் அவர்களினுடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கும் பொழுது சிறுபான்மையினருடைய ஓட்டுகள் எல்லாம் இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய கேலி கூத்து. அதாவது சினிமா நடிகர் அப்படின்னு ஒரு இது இருக்கலாங்க, அதுக்காக இந்த அளவுக்கா?
இல்ல நீங்க கரெக்ட்.
எனக்கு புரியல.
நீங்க இப்போ இஃப்தார் இதெல்லாம் அவர் கலந்துக்கிறாரு, ரொம்ப இயல்பான ஒரு இஃப்தார் அந்த அந்த ட்ரெஸ்ல வராரு, அந்த குல்லா வச்சுக்கிறாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த வகுப்பு போர்டு தொடர்பா உச்ச நீதிமன்றத்துல போய் அவங்களும் இவங்களை பெட்டிஷனரா இணைச்சிட்டா அந்த வழக்கில் ஆஜராகி அந்த இதை வந்து இது பண்றாரு. ஆதவர்ஜுனா அதை நாங்க வெற்றி பெற்றோன்ற இடத்துக்கு கிளைமையே எடுத்துக்கிறாரு. சோ அப்படி இருக்கும்போது அவங்க இஸ்லாமியர்கள் பக்கம் நிக்கிறாங்கல்ல. இப்ப தொடர்ச்சியா நாலு ஆண்டுல திமுக இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணுச்சுங்கிற ஒரு கேள்வியை அவங்க தொடர்ச்சியா முன் வச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்ப சரிப்பா இப்ப இந்த தம்பி இருக்கு பாஜகவும் கொள்கை எதிரின்னு சொல்லுது, கொஞ்சம் மாத்தி போட்டு பார்க்கலாமேங்கிற இடத்துக்கு நகர மாட்டாங்களா அவங்க?
எனக்கு கூடங்க மாற்றம் வேணும். ஒரு பெண்ணாக ஒரே புடவையா நாங்க கட்டவே மாட்டோம், வேற வேற வித்தியாசம் வித்தியாசமா.
ம். ம். ம்.
அந்த மாதிரி எனக்கும் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு தான் தோணுது.
ம்.
ஆனா அது நல்ல மாற்றமா இருக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
ஏ வேற ஒரு புடவை வாங்குறேன் அப்படின்றதுக்காக இருக்கிற புடவை விட மோசமானதை வாங்கிடக்கூடாது.
ம்.
அப்போ வேற ஒரு கட்சி வரணும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அப்போ இருக்கிறத விட மோசமா போயிடக்கூடாது இல்லையா?
ம். ம்.
அப்போ இது வந்து என்ன செய்யும்?
ம்.
ஓ நடிகர் அதாவது தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இஃப்தார் நோன்புக்கெல்லாம் வந்தார் இல்லையா? அது ஒரு இன்னொரு விதமான ஒரு ஷூட்டிங். அது இப்போ ஷூட்டிங் போகும்போது எனக்கு என்னங்க காஸ்டியூம் கேட்போம் இல்லையா?
ம். ம்.
ஆஹ் இது அந்த படத்துல இப்படி போட்டிருந்தேன், இதுல இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்ல வந்ததா தான் நான் பாக்குறேன்.
ஆனா அது அந்த ட்ரெஸ் இஸ்லாமிய மக்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஆடை இல்லையா? அவங்க அதை பார்க்கும்போது டக்குன்னு ஒரு எமோஷனலா கனெக்ட் ஆவாங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல அவ்வளவு அவ்வளவு நுணுக்கமா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காருல்ல அந்த வாக்குகளை பிரிக்கிறதுக்காக.
வாக்குகளை பிரிக்கிறதுக்காக தான், உண்மை இல்லை.
ம். ம்.
ஆனா இங்க வந்து உண்மையிலேயே அவங்களோட நேசக்கரம் நீட்டக்கூடியதாக திமுக வந்து இடம்பெற்றிருக்கு.
ஓகே.
ஆஹ் இந்த திமுகவினுடைய பாஜகவோட அவங்க ரகசிய கூட்டணி வச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லுவதன் வழியாக இந்த சிறுபான்மையினுடைய ஓட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படியாவது நம்ம பக்கம் எடுத்துட மாட்டோமா?
ம். ம். ம்.
இப்போ நீங்களே வந்து சொல்லிட்டீங்க, இந்த விஜய் அவர்களை களத்துல இறக்கி விட்டதனுடைய காரணம் என்ன அப்படின்னா சிறுபான்மையினருடைய ஓட்டை பிரிப்பதற்காகத்தான். ஒருவேளை அந்த சிறுபான்மையினருடைய ஓட்டை பிரிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தலைவர் அண்ணாமலையினுடைய நிலைமை யோசிச்சு பார்த்தீங்க இல்லையா?
ம். ம்.
இன்னைக்கு ஆடு மாடுகளை எல்லாம் மேய்ச்சிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாராம், கூண்டு கிளியா இல்லாம. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போகக்கூடும் அப்படின்றதுதான் நம்முடைய ஒரு கணிப்பு.
ம். ம்.
அப்போ அந்த ஓட்டை எப்படி நம்ம அறுவடை செய்யறது அப்படின்னு கேட்டா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு வெளியில தெரியாம ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி ஒரு உறவு இருக்கு அப்படின்னு சொல்லுவதன் வழியாக அதை வந்து அதான் ஆஹ் அப்படி சொல்லுவதன் வழியாக அந்த சிறுபான்மையினுடைய ஓட்டை வந்து நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். அவர் சொல்லிட்டாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிக்கையில, மறைமுக கூட்டணினே சொல்லிட்டாரு. ம்.
ஆனால் அதற்கு சாத்தியம் இல்லை அப்படின்றதுதான் கள நிலவரம்.
இல்ல என்னன்னா இப்போ எந்த புள்ளியில அந்த இடத்துக்கு நம்ம வரோங்கிறது தான் இருக்கு. இப்போ அவரு தொடர்ச்சியான விஷயங்கள், இப்ப இங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாமியர்களுக்கு என்ன செஞ்சது அப்படின்ற ஒரு கேள்வியை அவங்க தொடர்ச்சியா எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த மக்கள் கிட்ட அவங்க பேசுறாங்க, எல்லாம் செய்றாங்க. இப்போ ஒரு சும்மா ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டா போதுமா, இது மட்டும் முடிச்சுட்டா கரெக்டா இருக்குமாங்கிற இடத்துலதான் அவங்க நாங்க உங்களுக்கு நிறைய நாங்க செய்யறோம், அதுதான் இந்த வக்ஃபு போர்டு பில்லை காட்டுறாங்க, இஃப்தார் விருந்தினர் கல விஜய் கலந்துகிட்டதை கேட்கறாங்க, அந்த மக்களோட நெருக்கமா இருக்கிறத காட்டுறாங்கல்ல.
உம்
அப்போ அதுல இருந்து இப்ப திமுக கிட்ட இருக்கிற ஒரு பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து ஒரு மூணு பர்சன்ட் எடுத்தா கூட அது திமுகக்கு ஆட்சி மாற்றத்துக்கான வாக்கு சதவீதம் ஆயிடுமே. ஏன்னா கடந்த முறை ஒன்றரை சதவீதம் தானே.
இந்த தடவை நீங்க பாருங்களேன், ஏன் வந்து நான் இவ்வளவு தூரம் உறுதியா சொல்றேன் அப்படின்னா, பெண்களினுடைய ஓட்டு சிந்தாம சிதறாம இந்த பக்கம்
ம் ம் அதுலயும் விஜய் சேதாரத்தை ஏற்படுத்துவாருன்றாங்க.
வாய்ப்பே கிடையாது.
ம்
ஏன்னா ஒவ்வொரு செங்கலா உருவுற மாதிரி பெண்களுக்குள்ள ஒரு அதிருப்தி அப்படின்றது ஏற்பட்டுடுச்சு.
ம்
அங்க வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்றது வெளிப்படையா தெரிய வந்துருச்சு.
வைஷ்ணவி சொன்னதை வச்சா சொல்றீங்க?
இது இல்லைங்க, அந்த ஒரு ஆள் இல்லைங்க, அந்த ஒரு ஆள் அப்படின்றது எத்தனையோ கலகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு.
ம் ம் ஓகே.
ஒண்ணு மட்டும் சட்டுன்னு வந்து வெளியில வராதுங்க.
ம்
எத்தனையோ இப்போ பாப்கார்னை வந்து இந்த மிஷின்ல போடுவாங்க, உள்ளுக்குள்ளேயே வெடிக்கும்.
ம்
ஏதாவது ஒண்ணு மட்டும்தான் வெளியில தெரிச்சு வரும், ஆனா உள்ளுக்குள்ள எல்லாமே வெடிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க.
ம் ம்
அந்த மாதிரிதான் இன்னைக்கு வைஷ்ணவி அவர்கள் வெளியில தெரிச்சு வந்திருக்கிறாங்க.
ம்
அதனால அவங்க கூட வேற ஏதாவது கட்சிக்கு போயிருக்கலாம், இல்ல புதுசா ஒரு கட்சியை கூட தொடங்கியிருக்கலாம். அவங்க பாத்தீங்கன்னா நேரா திமுக பக்கம் வந்து நிக்கிறாங்க.
ம்
நம்மளா கூப்பிட்டோம், அவங்களா வந்து நிக்கிறாங்க. அப்போ பெண்களினுடைய ஓட்டு, மாணவர்களினுடைய ஓட்டு எங்க போகும்னு நினைக்கிறீங்க?
ம்
மாற்றுத்திறனாளிகளினுடைய ஓட்டு, அதுலயும் உள்ளாட்சி அமைப்புகள்ல தேர்தல்ல நிக்காம அவர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு.
இடஒதுக்கீடு. ம் ம் இல்லை, நீங்க எல்லாம் இந்த லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இதை பேசுறீங்க, மாநில உரிமையை பத்தி பேசுறீங்க, இடஒதுக்கீடு, அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரி பேசுறீங்க.
அப்போ எங்க போகும்?
ஆனா களத்துல விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்புன்னு கீழ் லெவல்ல கிரவுண்ட் லெவல்ல யார் இந்த சார், யார் இந்த தம்பி, இந்த மாதிரியான விஷயங்கள் டாஸ்மாக்ல இருக்கிறது, இப்படி மக்கள்கிட்ட சாமானியர் மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகிற விஷயங்களோட எதிர்கட்சிகள் உறவாடுறாங்கல்ல, அந்த இடத்துல திமுக வந்து அதை வச்சு வீழ்த்தப்படலாம் இல்லையா?
உம் இல்ல, இப்போ நீங்க மறுபடியும் யார் அந்த சார் அப்படின்றதுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படி.
இல்ல அது ஒரு பிரச்சாரமா இருக்கு இல்ல, அது ஒரு பிரச்சாரமா இருக்கு இல்ல.
சரி, அதே மாதிரி இப்போ டாஸ்மாக் ஊழல்.
ம் ம்
இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல்ல உச்ச நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை போட்டு வச்சிருக்கு.
தற்காலிக தடை தான்.
அதான் அதான் இடைக்கால தடை தான் சொல்றேன், நானும் ஒன்றும் முழுமையான தடையெல்லாம் சொல்லலை.
ம் ம்
அப்போ என்ன காரணம்? இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷத்துக்கும் மேல சிறையில போட்டு வச்சிருந்தீங்க, குற்றம் ஏதாவது நிரூபிச்சிங்களா?
எஸ்,
அதற்கான ஆவணம்.
குற்றப்பத்திரிகையே தாக்கல் செய்யலைங்கிறது தான் விஷயம்.
ஆஹ் அப்போ மக்களுக்கு இது எப்படியா இருக்கும்?
ம்
ஒரு தேர்தல் வருது அப்படின்னு சொன்னா வேணும்ட்டே இதை வந்து கொண்டு வராங்க அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்காம இருப்பாங்களா? தமிழ்நாட்டுடைய மக்கள் முட்டாள்கள்னு நினைச்சீங்களா?
ம்.
நீங்க சும்மா வந்து ஒரு ஒரு வேஷத்தை போட்டு வந்து ஆமா நான் உங்களுக்கானவங்க நான் உங்களுக்கானவங்கன்னு சொன்ன சொல்றதையெல்லாம் நம்புவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது.
ஆனா இடி ரைடை வச்சு நீங்க அவ்வளவு இதா பேசினா மக்களுக்கு புரியாது. ஆனா கடையில பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்கப்பாங்கிறது மக்களுக்கு புரியும் இல்ல, அது எளிய மக்களுக்கான வார்த்தை இல்ல. அப்ப அதை எதிர்கட்சிகளோ விஜயோ பேசுறாங்கல்ல, அங்கதான் திமுக ஒரு மிஸ் பண்றாங்களோங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
உம் அது வந்து யார் வாங்குறாங்க அப்படின்னா அந்த தனிப்பட்ட நபர் தான்.
அரசு தானே கண்காணிக்கணும்.
அது அதுக்கும் இன்னும் வந்துட்டு எதுவுமே பண்ணல.
ம்.
இந்த குற்றச்சாட்டு எப்போல இருந்து அப்படின்னா அதிமுக ஆட்சியில இருந்து இந்த குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல.
ஓகே.
அதுவும் வந்துட்டு சரி போகட்டும், அதை நம்ம இன்னும் பூதாகரமாக்கி வெளியில விட்டோம் அப்படின்னா வேற மாதிரியாதான் வந்து நிக்கும்.
ம்.
அவங்களுக்கே அஹ் நமக்கே யமுனா வந்து நிக்குதேடா அப்படின்ற மாதிரிதான் நிக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் ஆஹ் அசட்டையா வந்து இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா நம்ம தான் பாஜகவோட கூட்டணி இருக்கிறோமே, நமக்கு ஒண்ணும் ஆயிடாது அப்படின்ற ஒரு தைரியத்தோட இருக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
அதனால அந்த குற்றச்சாட்டு என்பது எந்த காலத்துல இருந்து இருக்கு அப்படின்னு குடிமகன்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
நான் வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியா அதை தான் சொல்ல வந்தேன்.
ம்.
அதனால இதை போயிட்டு மறுபடியும் திமுக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அதனால திமுக எந்த அளவுல இருக்கு, மத்தவங்க எந்த அளவுல இருக்கிறாங்க, திமுகவுக்கு முன்னாடி இருந்த ஆட்சி காலத்துல எதெல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை அடகு வைக்கப்பட்டன அப்படின்றது வெட்ட வெளிச்சமா மக்களுக்கு தெரியும். அதனால இருபத்தி ஆறுல பாப்போம்.
என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போமே. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.